அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழும்பியிருக்கின்றோம். இங்கு பேசப்படும் இந்த கருத்தின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலானினுடைய இரண்டாவது பத்தை அடைந்திருக்கிறோம். இந்த 10 நாட்களும் இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள் என்ற தலைப்பின் கீழ் நாம் தொடர் உரையாக ஆற்றலாம் என்று எடுத்திருக்கிறோம். இந்த தலைப்பை எடுத்ததன் நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த தலைப்பை இரண்டு விதமாகவும் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இஸ்லாத்தில் இருந்து விட்டாலே பல நன்மைகள் கிடைக்கும் போல இருக்கே, இஸ்லாத்தில் இருந்தால் பணம் கிடைக்கும், இஸ்லாத்தில் இருந்தால் அதிகமான பொருளாதாரம் நமக்கு வரும், இஸ்லாத்தில் இருந்தால் நமக்கு எந்த ஒரு சிரமமும் வராது, இஸ்லாத்தில் இருந்தால் நிம்மதியாக நாம் இருக்கலாம் என்று இந்த ஒரு கோணத்தில் புரிந்து கொள்ளப்படும். ஆனால் உலகம் சார்ந்த அந்த விஷயங்களை பற்றி இஸ்லாம் ஒரு பொழுதுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலோ இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக அமைத்து கொண்டாலோ அதனால் அவனுக்கு அதிகமான பொருளாதாரம் வரும், அந்த பொருளாதாரத்தை வைத்து அவன் மிகப்பெரிய ஒரு எல்லையை அடைவான் என்ற மன போன்ற அந்த கருத்து என்பது இந்த தலைப்பிற்கு கிடையாது. அது இஸ்லாமிய அடிப்படையும் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள்னா என்ன என்று நாம முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம், இஸ்லாமிய மார்க்கத்தில் மற்ற எந்த மார்க்கமுமே சொல்லாத அளவிற்கான சட்டத்திட்டங்கள் ஏராளமான அளவிற்கு இருக்கிறது. அதை முஸ்லிம் ஆகிய நாம பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இந்த சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் ஒரு மனிதர் வாழ்வார் என்று சொன்னால் அவருக்கு மறுமையிலே பலன் இருக்குது. ஏன்னா முதல் பத்தினுடைய தலைப்புமே அதுவாக தான் இருந்தது. மறுமையில அந்த வெற்றிக்கு என்னென்ன வழினா இருக்குது என்று தான் பார்த்தோம். அப்போ இஸ்லாத்துல மனிதர்களுக்கு மறுமையில் வெற்றி இருக்கிறது என்பதற்காக பல்வேறு செயல்பாடுகள், வணக்க வழிபாடுகள் இது எல்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த நன்மைகள் மட்டும் அல்லாமல் இந்த உலகத்திலேயுமே ஒருவர் இஸ்லாத்தை பின்பற்றுவான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த உலகத்திலேயே ஏராளமான நன்மைகள் கிடைக்குது, ஏராளமான நல்லது நடக்குது, ஏராளமான துன்ப துயரங்களை விட்டும் அந்த மனிதன் வாழ்வான் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. மறுமைக்கான ஒரு வழியாக மட்டும் அல்லாம இந்த உலகத்திலேயுமே நல்லதாக, நல்லவர்களாக, நன்மைகளோடு ஒரு மனிதன் வாழ்வான். அப்படி நன்மை பயக்கும் விதமாக எந்த ஒரு மார்க்கமுமே சொல்ல கிடையாது இஸ்லாத்தை தவிர. அந்த அளவுக்கு ஏராளமான சட்டத்திட்டங்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட அந்த கொள்கைகளின் அடிப்படையில் இஸ்லாமிய மக்களுக்கு அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த இஸ்லாத்தின் மூலமாக நன்மைகள் அதிகமான அளவிற்கு என்று சொல்லுகிறான். ஆனால் நாம அப்படியான நன்மைகளை அடைந்திருக்கிறோமா என்று பார்த்தால் ரொம்ப மிக மிக ரொம்ப கம்மியான முறையில தான் இஸ்லாம் என்றால் என்னென்னு அறிந்து, அந்த கொள்கை என்ன ஒழுங்கான முறையில் புரிந்து கொண்டு, அதை என்ன கொள்கையை சொல்லி தருகிறது என்று யோசித்து அதனை செயல்படுத்தி இவ்வாறு இருக்கின்ற மக்கள் மிக மிக கம்மியானவர்கள் தான். இஸ்லாம் என்பது மனிதர்களுக்கு நன்மையை வழங்குது. ஆனால் மனிதர்கள் அந்த நன்மைகளை அடைந்தார்களா என்று பார்த்தால் அது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அது காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய கொள்கைகள், கோட்பாடுகள், நன்மைகள், சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் அறியாத ஒரு மனிதர்களாக முஸ்லிம்களாக வாழ்வதனால தான் என்னென்ன நன்மைகள் இருக்கு என்று கூட தெரியாமல் இன்றைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால இந்த 10 நாட்களுமே இஸ்லாம் நமக்கு அதனுடைய கொள்கைகளின் அடிப்படையில், அதனுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் ஒன்றை அல்லாஹுடைய தூதர் செய்யுங்கள் என்று சொன்ன அந்த கட்டளையின் அடிப்படையில் என்ன நன்மை நமக்கு இருக்குது, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை செய்யாதீர்கள் என்று சொல்வதிலிருந்து இந்த உலகத்தில் என்னென்ன நன்மைகளை அடைய இருக்கிறோம், நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி ஒரு முஸ்லிம் தெரிந்து கொண்டானேயானால் அவன் அதன் அடிப்படையிலே செயல்படுவான். அதன் மூலமாக ஈமானும் இரையச்சமும் அதிகமான அளவிற்கு வளரும். அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டிலே அவன் வாழக்கூடிய ஒரு முஸ்லிமாக மாறுவான் என்ற நோக்கத்திற்காகத்தான் அந்த என்னென்ன நன்மைகள் இஸ்லாம் நமக்கு அதனுடைய கொள்கை ரீதியாக தந்திருக்கிறது என்று நாம பார்க்கவிருக்கிறோம். அதிலே முதல் விஷயமாக இன்றைய தினம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு மனிதர்களுடைய சிரமங்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் பல வகைகளிலே இந்த சிரமங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனே தன்னுடைய திருமறை குரானிலே உங்களுக்கு சோதனை வரும் என்று சொல்லி என்னென்ன முறையில் வரும் என்பதையுமே அல்லாஹ் சொல்கிறான். வலனபுலு வன்னகும் பிஷையிம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி. உங்களை எந்தெந்த விதத்துல சோதனைகள் வரும் என்றால் ஓரளவு பயத்தினால வரும். பயத்தினாலனா எப்படி வரும்? ஒரு நோய் வந்துருச்சு உலகத்துல, அந்த நோய் நமக்கு வந்துருமோ, அது நமக்கு வந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் ஒரு சோதனை தான். அந்த பயம் ஒரு மனிதனுக்கு இருக்கு என்று சொன்னால் நிம்மதியாக அவனால் வாழ முடியாது. அதே மாதிரி பசியின் மூலமாக அந்த மனிதனுக்கு சோதனை வரும். அதே மாதிரி பொருளாதாரத்தையும் தன்னோடு சுற்றி இருப்பவர்கள் யாராவது இறந்துவிட்டால் அதன் மூலமாகவும் மனிதன் சோதனையை அடைகிறான். இப்படி சோதனைகள் பல வகைகளிலே, கஷ்டங்கள் பல வகைகளிலே இருக்கிறது. அதிலே அதிகமாக ஒரு மனிதன் சிரமப்படுகிறான், இந்த உலகத்தில் அதன் மூலமாக கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால் அது அவனுடைய உடலாலும் அவனுடைய உடலிலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் மனிதனால தாங்க முடியலை, வாழ்க்கையே இடிஞ்சு போன மாதிரி ஆகிடுது. ஏனென்றால் ஒரு கட்டத்தில் ஒரு 30 வயது தாண்டி விட்டாலே இன்றைக்கு என்னென்ன நோய்களோ வருகிறது. 30 வயது தாண்டி விட்டாலே அவனுடைய அந்த உடல் ஆரோக்கியம், உணவு முறைகள், இது எல்லாமே அந்த மனிதனை என்ன செய்கிறது என்றால் நோயின் பக்கம்தான் அதிகமான அளவுக்கு தள்ளுகிறது. அதனால 30 வயதை தாண்டினவங்களை பாருங்க, அவங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி பிபி இல்லாமல் இருக்காது. இன்னும் சிறு வயதிலேயே இன்றைக்கு பார்க்கணும், சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த தொண்டையில கட்டி தைராய்டுன்னு சொல்லுவாங்க, அந்த தைராய்டு நோய்கள் எல்லாம் இன்றைக்கு வருகிறது. அப்போ இது மிகப்பெரிய ஒரு சோதனையாக, ஒரு கஷ்டமாக மனிதனிடத்துல இருக்கிறது. அப்ப இந்த உடலிலே ஏற்படக்கூடிய இந்த ஒரு நோயின் காரணமாக, இந்த ஒரு பாதிப்பின் காரணமாக உள்ளமும் பாதிப்படைந்து ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையாக இன்றைக்கு பல முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் எதனால் ஏற்படுது, அது எதனால் ஏற்படுகிறதோ அதையெல்லாம் சரி செய்யணும் என்பதையெல்லாம் இன்றைக்கு மனிதர்கள் யோசிக்கிறார்களா என்று பார்த்தால் கிடையாது. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு தெளிவான அழகான ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லி தருகிறான். ஒரு முஸ்லீம் அவனுக்கு இந்த இஸ்லாத்தின் மூலமாக நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முதல் அடிப்படையே, நோய் வருவதற்கான முதல் அம்சமே ஒரு மனிதனிடத்துல தூய்மை இல்லாததனால தான் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு மனிதனிடத்துல தூய்மை இல்லாம அசுத்தம் எதுல வேணா இருக்கட்டுமே, அவன் நடக்கக்கூடிய அந்த தெருக்களாக இருக்கட்டும், அவன் வசிக்கக்கூடிய வீடுகளாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், உட்கொள்கிற உணவாக இருக்கட்டும், அருந்துகிற தண்ணீராக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் தூய்மை இல்லை என்று சொன்னால் அதுதான் கடுமையான அளவிற்குள்ள நோயின் பக்கம் தள்ளுகிறது. அதனால தான் எந்த நோய் வந்தாலுமே மருத்துவர் இடத்துல போனீங்கன்னா, இப்போ சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், சர்க்கரையால் வருமானு பார்த்தா வராது, வேற சாப்பாடுனால வெள்ளை சாதம்னால கூட வரும். ஆனால் என்ன சொல்லுவாங்க, சர்க்கரை நோய் வந்துருச்சு, சர்க்கரையை கம்மி பண்ணுங்க, இனிப்பு அவ்வளவா எடுத்துக்காதீங்க என்று அந்த உணவுக்கு தான் கட்டுப்பாடு வைக்கிறான். அதே மாதிரி பிபியை எடுத்துக்கோங்க, அந்த பிபியை இப்போ பார்க்கும்போது என்ன செய்கிறான், உப்பு அவ்வளவா சேர்த்துக்காதீங்க, உப்பு இல்லாமல் சாப்பிட்றது எவ்வளவோ நல்லது என்று சொல்லி எது எல்லாம் இந்த நோய்க்கு வந்து தடையாக இருக்கிறது என்று பார்த்தால் உணவு தான் மிகப்பெரிய ஒரு தடையாகவே இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதே மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு வயிற்று வலி வந்துருச்சு, சாப்பிட்டதுனால தான் வயிற்று வலியே வந்துருச்சு, அதனால அதில் கொஞ்சம் கட்டுப்பாடாக்கி ஒரு 2 நாளைக்கு சாதம் கீதம் எடுத்துக்காம ஒரு பழங்களை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க என்று சொல்பவர்கள் எல்லாம் பார்க்குறோம். அவ இதெல்லாம் எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதிகமான நோய்களே, அதிகமான மனிதன் பாதிக்கப்படுவது எதனால் என்றால் இந்த தூய்மை இல்லாததுனால தான். ஒரு மனிதனுக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த தூய்மையை பற்றி தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அந்த தூய்மை மனிதனுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நன்மை செய்யும். இதுதான் நன்மை. இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நோய் நொடி இல்லாம தூய்மையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் செயல்படுத்தினான் என்று சொன்னால் இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள்ல இது மிகப்பெரிய ஒரு நன்மை என்று இஸ்லாம் நமக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு இதை பற்றி தெளிவாக சொல்லி தருகிறார்கள். எந்த அளவுக்கு இந்த தூய்மையை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி தருகிறார்கள் என்று சொன்னால், ஈமான், நாம எல்லாருமே ஈமான் கொண்டிருப்போம். அல்லாஹும் குரான்ல நம்பிக்கையாளர்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்றுதான் அழைக்கிறான். ஈமான்ல நாம சிறு வயதிலேயே படிச்சிருப்போம். ஈமான் என்பது 6 விஷயங்களை கொண்டது, 6 விஷயத்தை நம்பணும் என்பன வரைக்கும் தான் நாம அறிந்து கொண்டவர்களாக இருப்போம். ஆனால் ஈமான் என்பது 6 விஷயம் மட்டும் கிடையாது. ஈமான் என்பது 70க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது. 70க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டதுதான் இந்த ஈமான் என்ற விஷயம். இந்த ஈமான்ல உள்ள ஒரு விஷயம்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்தஹுரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பதும் ஈமானின் ஒரு பங்காகும். 70க்கும் மேல பங்குகள் இருக்குன்னு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே, அதுல ஒரு பங்கு என்ன என்று சொன்னால் தூய்மை. அப்போ ஒரு மனிதன் தூய்மையாக இருக்கிறான், தூய்மை அவனுடைய வாழ்க்கையில அவன் ஏற்படுத்திக் கொள்கிறான் என்றால் அந்த தூய்மை என்ற விஷயத்தில் கூட அவன் நம்பிக்கை வைக்கணும், அதை செயல்படுத்தணும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே மாதிரி அல்லாஹுடைய தூதரின் காலத்துல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்கிறார்கள். மதீனாவுடைய எல்லைக்கு முன்னாலேயே, மதீனா என்பது மிகப்பெரிய ஒரு நகரம், அதுல மதீனா என்று இருக்கக்கூடிய அந்த இடம் இல்லாம அதற்கு முன்னாடியே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. அது மஸ்ஜிதுன் நபவி கிடையாது, அது வந்து மதீனாவிற்கு உள்ள ஒரு மெயின் சிட்டின்னு வச்சுப்போமே, அப்படி இருக்கும். இது வந்து ஊருக்கு வெளிப்புற மாதிரி. அப்ப அந்த இடத்துல தான் முதல் முதலாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார்கள். அந்த பள்ளிவாசலுக்கு பேரு குபா பள்ளிவாசல் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வைக்கிறாங்க. அது அந்த இடத்துல குபா என்ற இடத்துல அந்த பள்ளிவாசல் இருக்கிறதுனால குபா பள்ளி நாமளும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பள்ளியை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இதை பற்றி தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லும் பொழுது, லா தக்கும் ஃபீஹி அபதா, முஹம்மதே வேறு எந்த பள்ளியிலையுமே நீங்கள் தொழுது விடக்கூடாது. ஏனென்றால் இந்த குபா என்ற இந்த பள்ளிவாசல் இருக்குதுல, இந்த பள்ளிவாசல் என்பது ஆரம்ப கட்டத்திலிருந்தே மின் அவ்வலி யௌமின் அஹக்கு, ஆரம்ப கட்டத்தில் இருந்தே அலத்தக்குவா, இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு பள்ளி. பல பள்ளிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பழைய பள்ளியாக இருக்கும், அதில் வந்து முன்னாடி எல்லாம் சிறுக்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து திருந்தி தௌஹீது கொள்கையின் பால் வந்திருப்பார்கள். ஆனால் இந்த குபா பள்ளிவாசல் என்பது முதல் அடிப்படையே அதற்கு வந்து இறையச்சம் தான். எல்லாருமே முதல் நமக்கான இஸ்லாத்துல முதல் பள்ளிவாசல் அல்லாவை வணங்குவதற்கான அந்த பள்ளிவாசல். அதனால அந்த பள்ளிவாசல்ல அடிப்படையே வந்து இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு பள்ளி என்பதை சொல்லிவிட்டு அந்த பள்ளிவாசல்ல அந்த ஊர் மக்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஃபீஹி ரிஜாலுன், அங்கே மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றால் யுஹிப்பூன, அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஐயத்தஹரு, தூய்மையானவர்களாக இருக்க விரும்புகிறாங்க. அந்த பள்ளிவாசலுக்கு வர தொழக்கூடிய ஆட்களை எல்லாம் பார்த்தா தூய்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ஒரு விஷயம் இந்த தூய்மை என்ற விஷயம் இருக்கும் என்றால், அல்லாஹ் இதை மேற்கோள் காட்டி அந்த பள்ளிவாசலுக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது, ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. அல்லாஹ் முதல் விஷயமாக அது தக்வாவின் அடிப்படையில் முதல் ஆலயமாக அது இருக்கிறது. அதிலே சில ஆண்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தூய்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் தூய்மையானவர்களை விரும்புகிறான் என்று இந்த குர்ஆன் வசனத்திலே, இந்த வசனம் 9வது அத்தியாயம் 108வது வசனத்திலே இருக்கிறது. அப்ப இந்த வசனத்தில் இருந்து கூட தூய்மையானவர்கள் அங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட யார் தூய்மையாக இருப்பார்களோ அத்தகையவர்களை அல்லாஹ்வும் விரும்புகிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்குரியவர்களாக தூய்மையானவர்கள் இருக்கிறாங்க என்பதாக இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். அதே மாதிரி போர்க்களத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போர்க்களத்திற்கு செல்வார்கள். அந்த போர்க்களத்திலே குறிப்பாக பத்ரு போர்க்களத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரெண்டு விஷயங்களை சஹாபாக்களுக்கு ஒரு அருளாக கொடுக்கிறான். என்னென்ன விஷயங்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லும் பொழுது 8வது அத்தியாயம் 11வது வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அவர்களுக்கு நாளை அந்த களத்தில் நிற்க வேண்டும் என்பதற்காக, அந்த களத்தை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்பதற்காக சிறு மயக்கத்தை நாம் கொடுத்தோம். சிறு மயக்கம்னா என்னன்னா தூக்கத்தை, ஒரு நல்ல நிம்மதியா தூங்கி அவர் முழிச்சாங்கன்னு சொன்னா அந்த களத்துல போய் நல்லபடியா நின்று அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுவாங்க, நல்லா வந்து தெளிவாக இருப்பார்கள். அப்போ தூக்கத்தை கொடுத்தோம், தூக்கத்தை ஒரு விதமாக அவர்களுக்கு நாம கொடுத்தோம் என்று இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன, வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன், தூக்கத்தை மட்டும் கொடுக்கல, மழையும் பொழிவிச்சோம். எதற்காக மழை பொழிவித்தோம் என்றால் லி யுத்தஹீருக்கும் பிஹி, அதன் மூலமாக அவர்கள் தூய்மை அடைய வேண்டும் என்பதற்காக. அப்போ ஒரு போர்க்களத்தில் நிற்க வேண்டும் என்று சொன்னால், அந்த களத்தை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த களத்தை சந்திப்பதற்காக அல்லாஹ் பண்ணக்கூடிய இரண்டு விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று தூக்கம், இன்னொன்று அவர்களை தூய்மைப்படுத்துகிறான் தண்ணீரின் மூலமாக, மழையின் மூலமாக. அப்படிப்பட்ட அந்த தூய்மையாக அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாம அந்த போர்க்களத்தில் அவர்கள் நிற்கக்கூடிய அந்த களம் என்பது அதில் வெற்றி கொள்ளப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இரண்டு அருட்கொடைகளையுமே அந்த மக்களுக்கு அல்லாஹ் தருகிறான். இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து சற்று சிந்தித்து பார்த்தால் இன்றைக்கு நம்மளவர்களே இதை பற்றி யோசிக்கலாம். ஒரு இடத்திற்கு போகணும்னு சொன்னால் ஒரு காலையிலேயே எழுந்திருச்சிட்டோம் என்று சொன்னால் அந்த தூங்காம நம்முடைய நிலை எப்படி இருக்குது, அதே மாதிரி தூங்கிவிட்டு ஆரோக்கியமாக எழுந்த பின்னாடி ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான் என்பதை நாமே நாமே பார்க்க முடியும். தூக்கம் இல்லைன்னா மனிதன் வேற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி ஒரு மனிதன் தூய்மையாக இல்லாம ஒரு வேலைக்குன்னு போறான், குளிக்காம போறான்னு வச்சுப்போமே, குளிக்கல ஆனா வேலைக்கு போறான். அந்த வேலை செய்வதில் ஏதாவது ஆர்வம் இருக்குமா? அந்த வேலையை அவன் சுறுசுறுப்பாக செய்வானா என்று பார்த்தால் அது கிடையவே கிடையாது. ஒரு ஆரோக்கியம், அதன் மூலம் அந்த தூய்மை மூலமாக ஏற்படக்கூடிய அந்த குளித்தல் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நன்மை அவனுக்கு வருமா என்றால் அறவே வராது. அதனால தான் போர்க்களத்தில் நீங்கள் சந்திக்கும் பொழுது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மழையை இறக்கி அவர்களை தூய்மைப்படுத்தி தான் அனுப்புகிறான். அப்போ எந்த அளவுக்கு இந்த தூய்மை என்பது மிக முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை முஸ்லிம்கள் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் மனிதனுடைய உடல் சார்ந்து நாம் வருவோம். மனிதனுடைய உடல்களை நாம் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு மனிதனை பற்றி சிந்தித்து பார்க்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், நம்மை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், அதைத்தான் அல்லாஹும் சொல்கிறான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுக்குள்ளாகவே எவ்வளவோ இருக்குதே, யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா என்று அல்லாஹ் கேள்வியாகவும் கேட்கிறான். அந்த மாதிரி சிந்திச்சு பாருங்க. ஒரு மனிதனுக்கு கண்கள் இருக்கிறது, இந்த கண்களை கொண்டு அவன் வேறொரு விஷயத்தை பார்க்கக்கூடியவனாக, மற்றதை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். காதுகள் இருக்கிறது, அதை வைத்து மற்றதை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். வாய் இருக்கிறது, அந்நாவை இருக்கிறது, இரண்டு உதடுகள் இருக்கிறது, அதன் மூலமாக பேசுகிறான். இரண்டு கைகள் இருக்கிறது, இரண்டு கால்கள் இருக்கிறது. இதெல்லாம் வெளிப்படையாக வெளியே தெரியக்கூடிய விஷயம். ஆனா அது உள்ளுக்குள்ள சிந்திச்சு பாருங்க, நம்முடைய உடல்ல ஒரு மிஷினையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்சு வச்சிருக்கிறான். அந்த மாதிரி ஒரு மிஷினை பார்த்து யாராலையுமே படைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புரோகிராமை நம்முடைய உடம்புல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்து வைத்திருக்கிறான். ஒரு ரத்தம் என்பது, அந்த ரத்தம் எப்படி சுத்திகரிக்கப்படுவது என்பதற்காக அந்த இதயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வச்சிருக்கிறான். அந்த அவன் கழிக்கக்கூடிய அந்த மலம் என்பது அது உருவாகி நல்லபடியாக அது வெளியே போவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு கிட்னிகளை நமக்காக தந்திருக்கிறான். அது பல வேலைகளை செய்யுது. நம்முடைய மூச்சுக்குழாய் அது ஒரு வேலையை செய்கிறது. இப்படி மனிதனுடைய உடல் உறுப்புகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் பல அற்புதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த பல அற்புதங்களை நாம பார்க்க முடியும். ஆனால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகமான நோய்களுக்குமே அவனுடைய உடலை சரியாக பராமரிக்காததினால்தான் வருகிறது என்பதையும் பார்க்கிறோம். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இந்த உடலை நமக்கு தந்து இருக்கிறான். ஆனால் உடலை எந்த அளவிற்கு சுத்தம் செய்ய வேண்டுமோ, எந்த அளவிற்கு அதை நாம் பாதுகாக்க வைத்துக் கொள்ள வேண்டுமோ, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்த அளவிற்கு அந்த உடல்களை பாதுகாக்க சொல்லுகிறார்களோ அந்த அடிப்படையிலே பாதுகாக்கிறோமா என்று பார்த்தால் அது கிடையாது. இதனால தான் இஸ்லாம் கொடுக்கக்கூடிய அந்த நன்மைகள்ல நாம் அடையாம இருக்கும். இஸ்லாம் எவ்வளவோ நன்மைகளை தருது, தூய்மையின் மூலமாக தருகிறது, உடலின் மூலமாக தருகிறது என்று சொன்னால் அந்த நன்மை நாம் அடையவில்லை என்றால் நாம அதற்காக எந்த முயற்சியும் பண்ணலை. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ன இதுல என்ன நன்மை இருக்கும் என்று நாம சிந்தித்து பார்க்காததன் காரணத்தினால நம்முடைய உடலிலே பல விதங்கள்ல பல சட்டங்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அனைத்தையுமே சுத்தம் செய்வதற்கான ஒரு வேலையாகத்தான் இருக்கு. எத்தனையோ சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டம் ஒவ்வொரு சட்டத்தையுமே நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அனைத்தையுமே மனிதன் தூய்மையாக இருக்கணும், மனிதன் சுத்தமாக இருக்கணும், அவன் அசுத்தமாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்னார்களோ, எதையெல்லாம் செய்யாதீர்கள் என்று சொன்னார்களோ அதையெல்லாம் ஒழுங்கான முறையிலே ஒரு முஸ்லிம் செய்வான் என்று சொன்னால் இஸ்லாம் தரக்கூடிய அந்த உடலிலே உடல் ஆரோக்கியத்தையும் அவன் உடல் நல்லபடியாக இருப்பதையும் ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் நல்லபடியாக வாழ்வது என்பதுமே அது இஸ்லாம் நமக்கு ஒரு நன்மையாக தருகிறது என்பதை இந்த தூய்மையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உடலை எப்படி பாதுகாப்பது, உடலை எப்படி பராமரிப்பது என்பவன போன்ற விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நாம் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வா ஹிர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.